முரளி சித்தப்பா.
ஆ பவி,
உங்களுக்கும் கிருஷ்ணா மாமாவுக்கும் என்ன வேலைன்னு தெரியுமா?
என்ன வேலை?
நம்ம வீட்டு கார்டனை கிளீன் பண்றது, அப்பப்ப களை எடுக்கிறது, தண்ணீர் பாய்ச்சறதுன்னு இது எல்லாத்தையும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணும்.
நானா? ம் சரி பவி.
இந்த மாதிரி வேலையெல்லாம் உங்களுக்கு எதுக்கு கொடுத்துருக்கா தெரியுமா? அம்மாவை இனிமே யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது, அதுக்காக தான். கொஞ்ச நாளைக்கு நீங்க யாரும் அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா அவங்க முழுமையா குணமாயிடுவாங்க. சோ பவி அதுக்காக தான் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கா. அதுவும் என் பர்மிஷனோட தான் பண்ணியிருக்கா. அதை நீங்க எல்லாரும் ஒழுங்கா ஃபாலோ பண்ணணும், புரியுதா? சரிம்மா, நீங்க உடம்ப பாத்துக்கோங்க.
ம்
உன்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் இவ எங்களை வச்சு செய்றாளா? இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த ஆட்டோன்னு பாக்குறேன்.
சரி, எனக்கு பசிக்குது. ஹாஸ்பிட்டல்ல பத்திய கஞ்சி குடிச்சு குடிச்சு என் நாக்கே செத்து போச்சு. காரசாரமா ஏதாவது நான்வெஜ் செஞ்சு கொடுங்களேன்.
அத்தை, மட்டன் கைமா பண்ணி கொடுக்கட்டுமா? சிக்கன் சுக்கா பண்ணி கொடுக்கவா? இல்லனா முட்டை லாப்பா செஞ்சு கொடுக்கட்டுமா?
டிடி, இதெல்லாம் செஞ்சு கொடுத்து அத்தைக்கு இன்னொரு ஹார்ட் அட்டாக் வர வைக்கலான்னு பாக்குறியா? அடுத்த அட்டாக்கு அத்தைக்கு உடம்பு தாங்காது. அத்தை, டாக்டர் உங்களுக்கு மாத்திரை எழுதி கொடுத்திருக்காருல்ல, அது முடியற வரைக்கும் நீங்க பத்திய கஞ்சி தான் குடிக்கணும்.
மாத்திரை என்ன உண்மையான மாத்திரையா? அது மிட்டாய் தானே. இதுக்கு எதுக்கு பத்திய கஞ்சி குடிக்கணும்?
என்னையே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டீங்களா? அப்படின்னா நான் அர்ஜுனை கூப்பிட்டு எல்லா உண்மையையும் சொல்றேன்.
ஏய் ஐயோ, என்ன நீ ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா உடனே அர்ஜுன் கிட்ட உண்மையை சொல்றேன்னு பயங்காட்டுற. எனக்கு நான்வெஜ் எல்லாம் வேண்டாம், நான் பத்திய கஞ்சியே குடிச்சுக்கிறேன்.
அப்படி வாங்க வழிக்கு. இனிமே உங்களுக்கு மட்டும் இல்ல, இவங்களுக்கும் பத்திய கஞ்சி தான். அதே தான் டெய்லியும் குடிக்கணும். நீங்க எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. அத்தைக்கு முன்னாடியோ அத்தைக்கு தெரியாமலையோ நீங்க மறைச்சு வச்சு வேற எதுவுமே சாப்பிடக்கூடாது. அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா நான் உடனே அர்ஜுனை கூப்பிட்டு
உண்மையை சொல்லிடுவ அதானே?
ஆ
ஆஹா, சபாஷ்பா, நீங்க அப்படியே பாயிண்ட கேட்ச் பண்ணிட்டீங்க. எதிர்காலத்துல நீங்க நல்லா வருவீங்க.
இரு வச்சுக்கிறேன்.
ஆ, சித்தி, நீங்க உடனே டிடிய கூட்டிட்டு போய் கஞ்சி காய்ச்சிருங்க, போங்க.
ஹாய் பவி,
ஆ வா நந்து, என்னது கையில இவ்ளோ பெரிய பார்சல்?
உனக்கும் அர்ஜுனுக்கும் பிரியாணி கொண்டு வந்திருக்கேன்.
எதுக்கு நந்து? நான் தான் வீட்ல இருந்தே மதியத்துக்கு கஞ்சி வச்சு கொண்டு வந்திருக்கேனே.
லூசா பவி, நீ நீ எதுக்கு கஞ்சி சாதம் சாப்பிடணும்?
வீட்ல எல்லாரும் அதை தானே சாப்பிடுறாங்க.
அது நீ அவங்களுக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட். செய்யாத தப்புக்கு நீ எதுக்கு அனுபவிக்கிற?
இத நான் தண்டனையா சாப்பிடுறேன்னு சொல்லவே இல்லையே.
பின்ன வேற எதுக்காக சாப்பிடுற?
என் அர்ஜுனுக்காக. என்ன அப்படி பாக்குற? என் வார்த்தைக்காக அர்ஜுனன் வேற எந்த சாப்பாடையும் சாப்பிடாம கஞ்சி சாதம் தானே சாப்பிடுறான். அப்படி இருக்கிறப்ப நான் மட்டும் எப்படி நந்து இந்த பிரியாணியை சாப்பிட முடியும்? என் வார்த்தைக்கு அர்ஜுன் மதிப்பு கொடுக்கறான். அதே மாதிரி அவன் செயலுக்கு நானும் மரியாதை கொடுக்கணும்ல. அதான் சொல்றேன், எனக்கு இது வேண்டாம்.
நீ இப்படி சொல்ற, ஆனா அர்ஜுனும் இதே மாதிரி சொல்வானா?
ம், கண்டிப்பா சொல்லுவான்.
பவி, அர்ஜுன் வரான், நான் டெஸ்ட் பண்ணி பாக்குறேன்.
சரி, பாத்துடலாம். ம்.
என்ன நந்து திடீர்னு ஆபீஸ் பக்கம்?
உனக்கும் பவிக்கும் லஞ்ச் கொடுக்கலான்னு வந்தேன். இந்தா, இதுல பிரியாணி இருக்கு, சாப்பிடு.
டேய் கிறுக்கா, அம்மாவுக்கு குணமாகற வரைக்கும் வீட்ல எல்லாருமே அவங்க சாப்பிடுற கஞ்சி சாதம் தான் சாப்பிடணும்னு நம்மளாம் முடிவு பண்ணிருக்கோம்ல.
அதனால என்ன அர்ஜுன், உனக்கு தெரியாதா? Rules are meant to be broken தானே?
ரூல்ஸை உடைக்கலாம், ஆனா ட்ரஸ்ட் எப்படா உடைக்க முடியும்? என்ன பாக்குற? உடம்பு சரியில்லாம போயிருக்கிறது என் அம்மாவுக்கு தான். ஆனா அதுக்காக பவியும் அவங்க சாப்பிட்றதா சாப்பிட்றா. அப்படி இருக்கிறப்ப என்னால எப்ப இதை சாப்பிட முடியும்?
எங்க அம்மாவோட உணர்வுக்கு பவி மதிப்பு கொடுக்கறப்ப அவ வார்த்தைக்கு நான் மரியாதை கொடுக்க வேண்டாமா?
ம்,
அதனாலதான் சொல்றேன் நந்து, எனக்கு இது வேண்டாம்.
சேம் வேவ்லென்த்தா?
நான் தான் சொன்னேன்ல.
என்னது
அது ஒன்றும் இல்லை. அதை விட அர்ஜுன், நீங்க சொல்றது கரெக்டு தான். இதையே வீட்டில் வச்சு சாப்பிட்டா அதை பார்த்து அத்தைக்கு டெம்ட் ஆகலாம். ஆஃபீஸ்ல சாப்பிட்றதுனால என்ன ஆக போகுது அர்ஜுன்?
தெரியாதுங்கிறனால தெரிஞ்சு தப்பு பண்ணணும்னு சொல்றியா?
அப்பா, பிரியாணி சாப்பிட்றது ஒன்றும் தண்டனைக்குரிய குற்றம் கிடையாதுப்பா.
என் மனசு இதுக்கு இடம் கொடுக்கல.
ஒருவேளை பவி சொன்னா?
பவி சொன்னா ஓகே தான்.
ஆ, என்ன பவி?
அர்ஜுனுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான்.
ஆஹா, நல்ல கதையா இருக்கே. நீ அவனை சொல்ற, அவன் உன்னை சொல்றான். நீங்க ரெண்டு பேரும் எப்படி மாறி மாறி ஓவர் ஆக்ட் பண்றது ரொம்ப ஓவரு. ம் சரி, இந்த பிரச்சனைலாம் வேண்டாம். நான் ரெண்டு சீட்டுல பிரியாணி சாப்பிடலாம் வேண்டான்னு எழுதி போடுறேன். அதுல எது வருதோ அதுதான் முடிவு. ஓகேவா?
ஓகே.
ஹே பவி, எடு.
ஆ, இல்ல நந்து, அர்ஜுன் எடுக்கட்டும்.
இல்ல இல்ல, பவி எடுக்கட்டும்.
நீங்க ரெண்டு பேருமே எடுக்க வேண்டாம். ரெண்டு பேரும் அநியாயம் பண்றீங்கப்பா. என்ன இப்பவாவது சாப்பிடுறீங்களா?
ம்.
அர்ஜுன் உக்காரு, சாப்பிடுவோம்.
ம் ம்
அர்ஜுன், நல்லா இருக்குல்ல?
ம் ஒன்ன மாதிரியே.
அப்பா முரளிகிருஷ்ணா, இவங்க ரெண்டு பேரும் நடுவுல என்ன ஏன்பா பெத்து போட்ட? முடியல.
ஆ சொல்லுங்க. ஹைதராபாத்துக்கு போக வேண்டிய ஆர்டர் தானே? ஆல்ரெடி அனுப்பியாச்சு. நீங்க டெலிவரி மேனேஜருக்கு கால் பண்ணி என்ன டைம்க்கு மட்டும் போகணும்னு கேட்டுக்கோங்க.
ஐயோ என் குழந்தை
ஏ ஒரு நிமிஷம், நீ ஜெயில தானே இருந்த, எப்படி ரிலீஸ் ஆன? உன்னதான் கேக்குறேன்.
ரிலீஸ் ஆகல, பரோல தான் வந்திருக்கேன். என் ஹஸ்பண்ட்க்கு உடம்பு முடியல. இந்த நிலைமையில என் குழந்தைய அவரால் பாத்துக்க முடியல. அதான் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்போ உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தையும் இருக்கா? அப்போ எதுக்காக அர்ஜுன கல்யாணம் பண்ணிக்க என்ன மாதிரி வேஷம் போட்ட?
அதான் சொன்னனே, என் அக்கா ரோஜாக்காக உங்களை பழி வாங்கதான்னு.
ஏ பொய் சொல்லாத. நீ நிஜமாவே பழி வாங்கணும்னு நினைச்சிருந்தா அதுக்கு ஆயிரம் வழி இருக்கு. ஏற்கனவே கல்யாணம் ஆன நீ இன்னொரு கல்யாணத்தை பண்ண கண்டிப்பா நினைச்சிருக்கவே மாட்ட. காசுக்காக தானே இதை செஞ்ச? உண்மைய சொல்லு. குழந்தை மேல சத்தியம் பண்ணி சொல்லு, நீ எதுக்காக இதை செஞ்ச சொல்லு.
நிஜமா காசுக்காக தான் செஞ்சேன். உங்களை மாதிரி வேஷம் போட்டு அர்ஜுனை கல்யாணம் பண்ணிக்க இருந்தது நான் இல்ல, வேற யாரோ. கடைசி நேரத்துல அவ உங்ககிட்ட மாட்டிக்க போற நேரத்துல அவளை காப்பாத்தாதான் என்ன அப்படி செய்ய சொன்னாங்க. அதை தான் நான் செஞ்சேன்.
இன்னொருத்தரும் வேஷம் போட்டிருந்தாங்களா?
ஆமா,
யார் அது?
அது எனக்கு தெரியாது.
ஏய் பொய் சொல்லாத.
குழந்தை மேல சத்தியமா சொல்றேன், அது யாருன்னு எனக்கு தெரியாது. இதுதான் உண்மை. அந்த ரூம்குள்ள அவ வந்ததும் அவளை தப்பிக்க வச்சுட்டு என்ன சரண்டர் ஆக சொன்னாங்க. அது மட்டும் தான் நான் செஞ்சேன். மத்தது எதுவுமே எனக்கு தெரியாது. ப்ளீஸ் என்னை விட்டுருங்க. மறுபடியும் நான் ஜெயிலுக்கு போயிட்டேன்னா என் குழந்தைய பாத்துக்க யாருமே இருக்க மாட்டாங்க.
அந்த அளவுக்கு நான் ஒன்னும் இறக்கம் இல்லாத ஆள் கிடையாது. உன் குழந்தைக்காக நான் உன்னை விடுறேன்.
ம்.
ஆனா எனக்கு இன்னொரு உண்மை தெரிஞ்சாகணும். யாரோ ஒரு பொண்ணுக்காக உன்னை சரண்டர் ஆக சொன்னாங்களே, அது காயத்ரியா?
இங்க பாரு, உண்மையை மறைச்சு நீ யார காப்பாத்த நினைக்கிறியோ அவங்களாலேயே உனக்கு நாளைக்கு ஆபத்து வரலாம். ஒழுங்கா இதை செய்ய சொன்னது யாருன்னு சொல்லிடு. சரி, நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி பேசுறேன். அந்த பரோல இன்னைக்கு கேன்சல் பண்ண வைக்கிறேன். அப்பதான் உனக்கு புத்தி வரும்.
சரி, நான் சொல்லிடுறேன்.
சொல்லு, யாரு?
காயத்ரி தான். அவங்க தான் என்ன சரண்டர் ஆக சொன்னாங்க. அதை தாண்டி எனக்கு எதுவுமே தெரியாது. என்னை விட்டுருங்க ப்ளீஸ்.
ஏ ஏ
என்ன பவிதான் வீட்டில் இல்லையே, அப்ப நம்ம இஷ்டப்பட்டதை ஆர்டர் பண்ணி சாப்பிடலாமே. அந்த பத்திய கொஞ்சம் குடிச்சு குடிச்சு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு.
சரி, எல்லாருக்குமா சேர்த்து ரெண்டு பக்கெட் பிரியாணி ஆர்டர் போடுறேன்.
ஏங்க சொல்லுங்க சொல்லுங்க, ஒரு சிக்கன் பக்கெட்டும் ஒரு மட்டன் பக்கெட்டும். ம்,
சரி சரி.
என்னங்க வரும்போதே இவ்ளோ கோவத்துல வரா?
ஆ
இன்னைக்கு யாருக்கு என்ன நடக்க போதோ தெரியலையே.
<laughs> பவித்ராமா, நீ எதுக்கு இவ்வளோ கோவத்தோட வந்திருக்கன்னு எனக்கு தெரியல. நாங்க எதுவும் வாய்க்கு ருசி எதுவும் நான்வெஜ் வாங்கி சாப்பிடல. நீ சொன்ன மாதிரி பத்திய கஞ்சி குடிச்சிட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சொல்லுடி.
ஆ ஆமா பவி, நான் கூட நீ கொடுத்த மிட்டாய் மாத்திரைய டைமுக்கு போட்டுட்டு தான் இருக்கேன், மிஸ் பண்ணவே இல்லை.
போதும், நிறுத்துங்க. எனக்கும் அர்ஜுனுக்கும் மேரேஜ் நடந்த அன்னைக்கு என்ன மாதிரி வேஷம் போட்டுட்டு அர்ஜுன் பக்கத்துல ஒருத்தி உட்கார்ந்துட்டு இருந்தாளே, அவளை மேடைக்கு அனுப்பி வச்சுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி மண்டபத்துல அர்ச்சதை போட்டு வாழ்த்துறதுக்கு ஒருத்தி நின்னாளே. இந்த ரெண்டு பேரை பத்தியும் முழுசா தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இப்ப இங்க வந்திருக்கேன். என்ன மாதிரி வேஷம் போட்டு நடிச்சு அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போனாலே பூஜா, அவ இப்ப ஜெயில்ல இல்ல, வெளியே இருக்கா.
அவளை மீட் பண்ணி பேசிட்டு தான் இப்ப நான் இங்க வந்திருக்கேன். மண்டபத்துல நடந்த உண்மைய அவ என்கிட்ட சொல்லிட்டா. கல்யாண மண்டபத்துல என்ன மாதிரி வேஷம் போட்டு நின்னது பூஜா மட்டும் இல்ல, அப்படி வேஷம் போட்டவ இன்னொருத்தையும் இருக்கா. என்ன மாதிரியே வேஷம் போட்டு மண்டபத்துல இருந்த இன்னொருத்தி யாரு? என் உருவத்துல வந்து அர்ஜுன் கையால தாலி கட்டிக்கணும்னு நினைச்ச அந்த டூப்ளிகேட் பவி யாரு?
அது அது ஏன் என்ன பார்த்து கேக்குற? எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் அன்னைக்கே சொல்லிருக்க மாட்டேனா?
நீ சொல்லாம மறைச்சாலும் நான் அவளை கண்டுபிடிப்பேன் டிடி.
பவி, நீ என்ன வக்கீல் குறுக்கு விசாரணை பண்ற மாதிரி என் பொண்ணை பார்த்தே கேள்வி கேக்குற? நீ கேக்குறத பார்த்தா என் பொண்ணு டிடி தான் உன்ன மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அர்ஜுன் பக்கத்துல உட்கார்ந்ததா சொல்லுவ போலையே.
சித்தி, ஏன் இப்போ நீங்க வாண்டடா வந்து வண்டியில ஏறுறீங்க? நான் என்ன டிடின்னு ஃபிக்ஸ் பண்ணியா சொன்ன?
நீ சொல்லலதான், அப்புறம் நீ கடைசியா அப்படிதானே சொல்லுவ. அதான் நான் முந்திக்கிட்டு விளக்கம் கொடுத்தேன். என் பொண்ணே பாவம், மேரேஜ் அட்டன் பண்ண முடியாம பெங்களூர் ஃபேஷன் கான்ஃபரன்ஸ்க்கு போயிருந்தா. எல்லா குழப்பமும் தீர்ந்ததுக்கு அப்புறம் அவ கடைசி நேரத்துல தான் மண்டபத்துக்கே வந்தா. அவளை டவுட் படுற மாதிரி நீ பேசாத.
உங்க எல்லாருக்கும் நான் ஒன்னு சொல்றேன் பாருங்க. தப்பு செய்யற யாருமே ரொம்ப நாள் தப்பிச்சுட்டே இருக்க முடியாது. ஒரு நாளைக்கு வசமா என்கிட்ட சிக்கதான் செய்வாங்க. என்ன மாதிரியே வேஷம் போட்டு அர்ஜுனை கட்டிக்க நினைச்ச அந்த டூப்ளிகேட் பவித்ராவ நான் சீக்கிரமே ஆதாரத்தோட கண்டுபிடிப்பேன். அதுக்கப்புறம் நான் அவளுக்கு கொடுக்க போற தண்டனை ரொம்ப பயங்கரமா இருக்கும். இந்த வீடே நடுங்கி போற மாதிரி இருக்கும்.
அம்மா, அந்த ரோஜாவோட தங்கச்சி பூஜா பவித்ரா கிட்ட எல்லா உண்மையும் ஒளறி கொட்டிட்டா. மண்டபத்துல டூப்பான பவித்ராவா அர்ஜுன் கூட நின்னது நான் தானே சொல்லிருப்பாளோ?
ஆ, இல்ல டிடி, பூஜாக்கு உன்னை பத்தி தெரியாது. அதனால அவ கண்டிப்பா சொல்லிருக்க மாட்டா. பவித்ரா ஒரு கெஸ்ஸிங்ல உன்னை மிரட்டி பாக்குறா, அவ்வளவுதான். நீ பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது.
அண்ணி, நம்ம வேணா அந்த பூஜாவை மீட் பண்ணி பணம் ஏதாவது கொடுத்து அவ வாய் அடைக்கலாமா?
காயத்ரியத்தை இருந்திருந்தா இந்த பிரச்சனையை அவங்க டீல் பண்ணிருப்பாங்க. இப்ப நாமளே தான் டீல் பண்ணணும். அந்த பூஜாவை நாம மீட் பண்ணாதான் பவித்ராவோட மூமெண்ட்டுக்கு நாம முற்றுப்புள்ளி வைக்க முடியும்.
என்ன பவி சொல்ற? இதெல்லாம் உண்மையா?
என்னடா முழுசா கேட்டுட்டு முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற? அந்த பூஜா சொல்றதுலயே நல்லா தெரியுது, யாரோ செஞ்ச தப்புக்கு அவளை பலியாடாக்கியிருக்காங்க. நடிச்சது மட்டும்தான் பூஜா, ஸ்கிரீன் பிளே எழுதுனது வேற யாரோ.
ஒருவேளை அதுதான் உண்மைனா அந்த யாரோ யாரா இருக்கும்?
வேற யாரு? உன் கூட பிறந்த ஒன்று இருக்கே, அவளாதான் இருக்கணும்.
டிடிய சொல்றியா மனோ?
ஏன் அவளை தவிர கூட பிறந்தவங்க உனக்கு வேற யாரா இருக்காங்களா என்ன? சிம்பிள் லாஜிக் தான்டா. பவியோட வேஷத்துல இருந்த டிடிக்கு தான் அர்ஜுன் தாலி கட்டினான். அந்த டிடியை கல்யாணம் பண்ண மாதிரி தான். அப்பதானே சாலிட் சென்டிமெண்ட்டை வச்சு அர்ஜுனை லாக் பண்ண முடியும். அதை பிளான் பண்ணி தான் இந்த டிராமாவே நடந்திருக்கு.
அது எப்படிடா மனோ? அர்ஜுன் பவி நினைச்சுதானே தாலி கட்டிருப்பான்.
கரெக்டு, பவின்னு நினைச்சுதான் கட்டியிருப்பான். ஆனா பவி கழுத்துல கட்டலையே.
என்னடா மனோ குழப்புற?
நந்து, உனக்கு புரியற மாதிரி நான் சொல்றேன். நீ ஷார்ட் பிலிம் எடுக்கிறேன்னு அர்ஜுனுக்கும் டிடிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு சீன் எடுத்தல்ல,
ஆமா
அது எதுக்காக? டிடி கழுத்துல அர்ஜுன் ஷூட்டிங்காக தாலி கட்டிட்டா ஒரு வகையில அவங்க கல்யாணம் நடந்த மாதிரி தானே.
ஆமா.
என்ன ஓமா, பக்காவா ஸ்கிரிப்ட் எழுதி ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துட்டு இப்போ ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்கியா? அவங்களுக்கு இப்படி ஒரு ஐடியா வர விதை போட்டு கொடுத்தது இவன் தான் பவி. இவனை வெளுத்தா எல்லாம் சரியாயிடும்.
சரி, அதை விடுறா மனோ. ஏதோ கூட பிறந்த பாசத்துக்காக டிடிக்காக செஞ்சேன். என்னோட கலை தாகத்துக்கும் தீனி போட நினைச்சேன். இப்ப எதுக்குடா பழசெல்லாம் நோண்டிக்கிட்டு?
பவி, டிடி தான் உன்ன மாதிரி வேஷம் போட்டிருக்கா. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இது இப்ப தெல்ல தெளிவா தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேல நாம எதுக்கு லேட் பண்ணிக்கிட்டு
என்ன பண்ணணும்னு சொல்ற மனோ?
நடந்த விஷயத்த போலீஸ்க்கு கொண்டு போவோம்.